போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா வல்ல எம்பெருமான் திருவருளாலே இன்றைய கார்த்திகை திருதீப திருநாளில் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடியார் பெருமக்கள் சென்று கொண்டிருக்கின்ற காட்சி. இன்னும் சற்று நேரத்திற்கெல்லாம் திரு அண்ணாமலையில் தீப ஒடிவாய் எம்பெருமான் காட்சி கொடுக்கின்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் அன்னதான அறக்கட்டளையின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகின்ற இடம். சமையல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.